K S Raj Gounder அவர்கள் என்பதை ஒன்று அன்போடு சொல்லிக் கொள்கின்றோம். திராவிட முன்னேற்ற கழகத்தின் நம்முடைய தமிழக துணை முதலமைச்சர் அவர்கள் இங்கு வருகை தந்திருக்கிறார்கள். அவரை வருக வருக என இன்முகத்தோடு வரவேற்பது K S Raj Gounder அவர்கள் கடமை என்பதை அன்போடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.
Udhayanidhi Stalin எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயம் அண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா, பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார்.
துணை முதல்வர் அவர்களை வருக வருக என கரங்கூப்பி வரவேற்கின்றோம்.
இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார். வரி புலி என இடி முழங்கிட அண்ணன் வந்தார். சிறு நரிகளை சிதறடித்திட சீற்றம் கொண்டார். திராவிடத்தை காத்திடும் எம்மா மன்னனே, திசைகள் போற்றும் இரும்பு இளைஞனே, பாசிசத்தை வேறறுக்கும் மாவீரனே, பாசமிகு படை நடத்தும் இளம் தலைவனே, udhayanidhi stalin எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயம் அண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா. பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார். இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார். கலைஞர் கட்டி காத்த கழகமடா இது, அஞ்சாத உடன்பிறப்பின் இயக்கமடா. தங்க தலைவர் ஸ்டாலின் தலைமையடா, அவர் தந்தார் நமக்கு விடியலடா.
இவங்க எல்லாருமே
நாளைய நம்பிக்கை உதயநிதி, நம் நாடு போற்றும் தலைவரடா. நாயகர் கலைஞரின் கழக கொடி தமிழ் மண் காக்க நம் கையில் தந்தாரடா. அண்ணன் உதயநிதி என்றால் பகை நடுங்கி ஓடும் எங்கள் இளம் தலைவர் சென்றால் களம் வெற்றி காணும். udhayanidhi stalin எங்கள் அண்ணா, இளைஞரணி வாழ்த்தும் இமயம் அண்ணா, உயிரான இளம் தலைவர் எங்கள் அண்ணா, உடன்பிறப்பை காக்கும் அன்பு அண்ணா. பகை நடுங்கிட படை திரட்டி அண்ணன் வருகிறார். இளைஞரணி பாசறையின் மன்னன் வருகிறார்.
புதிய திராவிட கழகம் நடத்தும் வெல்லட்டும் சமூக நீதி ஆறாவது மாநில மாநாட்டிற்கு வருகை தந்திருக்கக்கூடிய நம்முடைய தமிழகத்தின் துணை முதல்வரும் இளைஞர் நலன் மற்றும் விளையாட்டு மேம்பாட்டுத்துறையின் அமைச்சருமான திரு udhayanidhi stalin அவர்களை உங்களின் சார்பாக வருக வருக என வரவேற்கிறோம்.
ஓகே, எல்லாரும் அவங்களுடைய இருக்கைகளில் தயவு செஞ்சு அமர்ந்து இந்த நிகழ்ச்சி நீங்க விருப்பப்படக்கூடிய வகையிலேயே சிறப்பாக நடைபெற ஒத்துழைக்குமாறு கேட்டுக்கொள்கிறோம். மாண்புமிகு சு முத்துசாமி அவர்கள், ஈரோடு தெற்கு மாவட்ட கழக செயலாளர், திமுக. திமுக மேற்கு மண்டல பொறுப்பாளர், கரூர் மாவட்ட கழக செயலாளர், கரூர் சட்டமன்ற உறுப்பினர் திரு செந்தில் பாலாஜி அவர்களையும் வருக வருக என வரவேற்கிறோம்.
மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது கொங்கு மண்ணில் இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற தீரன் சின்னமலை அவர்களுக்கும், மாவீரன் பொல்லான் அவர்களுக்கும், கொடிகாத்த குமரன் அவர்களுக்கும், குணாளன் நாடார் அவர்களுக்கும் திருவுருவப் படங்களுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள். வல்வில் ஓரி அவர்களுடைய திருவுருவப் படத்திற்கும் மலர் தூவி அஞ்சலி செலுத்துகிறார்கள். இந்திய விடுதலை போராட்டத்தில் பங்கேற்ற வீரர்களுக்கு மாண்புமிகு துணை முதலமைச்சர் அவர்கள் இப்பொழுது மலர் தூவி அஞ்சலி செலுத்தார்கள். மாண்புமிகு வீட்டு வசதித்துறை அமைச்சர் அண்ணன் முத்துசாமி அவர்களும், முன்னாள் அமைச்சர் செந்தில் பாலாஜி அவர்களும் மற்றும் திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய நிர்வாகிகள் அனைவரும் சுதந்திர போராட்ட தியாகிகளுக்கு மலர் தூவி மரியாதை செலுத்துகிறார்கள்.